திடீர்னு ஏன் தலைவர் பதவிக்கு போட்டி போடணுன்ற அந்த இளைஞர்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் வந்து எப்பொழுதுமே கிடைக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்.
பொதுவாக
ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு நான் திரும்ப உங்களை கூப்பிடுவேன்.
சரி
நீங்கள் சவாலை ஏற்றுக்கணும். நீங்கள் சொன்னதெல்லாம் செய்துட்டீங்களா, என்ன பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் கேள்வி கேட்பேன் உங்களை.
சரி,
சிறப்பு தலைவர் மீது அதிருப்தி கொண்டதால தான் நீங்கள் வந்து தலைவர் பதவிக்கு போட்டி போடுறீங்களா? Nambikkai நேர்களுக்கு வணக்கம். தேர்தல் என்றாலே எப்பொழுதுமே ஒரு பரபரப்பு இருக்கும். நான் கோலக்குபுபாரு தேர்தலை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. கேஎல் ஸ்லாங்கோ இந்திய வர்த்தக சம்மேளனத்துடைய தலைவர் பதவிக்கான தேர்தல் கூடிய விரைவில் நடைபெறப் போகுது. இந்த முறை நேரடி போட்டி நிலவுகின்றது. மிக முக்கியமாக அனைவருக்குமே நன்கு அறிமுகமான VKK Rajasekaran அவர்கள் நடப்பு தலைவரை எதிர்த்து வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கின்றார். ஒரு பரபரப்பான ஒரு சூழல் தான் நிலவுது. இந்த நேரத்தில் VKK Rajasekaran அவர்கள் எதற்கு இந்த முடிவை எடுத்தார் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த நேர்காணல். அவர் என்ன செய்ய போறாரு, இந்திய சமுதாயத்திற்கான அவளுடைய செயல் திட்டங்கள் என்ன அப்படின்றத பத்தி நிறைய விஷயம் பேச போறோம். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு உங்களை சந்திச்சதுல.
ரொம்ப சந்தோஷம். நம்மளுக்கும் வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும்.
இல்லை என்னன்னா, தொடர்ந்து உங்களை இந்த செம்பர்ஸ் வர்த்தக சபையில் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். நிறைய வருஷமா நீங்க தொடர்ந்து இருந்துகிட்டே வரீங்க. திடீர்னு பார்த்தா தலைவர் பதவிக்கான தேர்தலில் வரீங்க அப்படின்ற ஒரு அறிவிப்பு என்பது வந்து ஒரு ஆச்சரியத்தை தான் கொடுத்தது. முதல்ல வந்து இந்த தலைவர் பதவிக்கான தேர்தல் குறித்து பேசுறதுக்கு முன்னாடி VKK Rajasekaran அவர்களுக்கும் இந்த வர்த்தகம் பிஸ்னஸுக்கும் எப்படிப்பட்ட நெருக்கம், எத்தனை ஆண்டுகளாக இதை பயணிக்குது?
சரி, அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து மொதல் வாட்டி நான் வந்து சேம்பர் மூலியமா வந்தது வந்து 2004.
ம் ம் ம்
அப்போ பார்க்கும்போது என் வயசு வந்து 25 தான்.
25 வயது. ம்
அப்போ வந்து நிறைய பேர் வந்து வயசானவங்க பெரிய எஸ்டாப்ளிஷ் பண்ண பிஸ்னஸ் ஆகல தான் இருந்தாங்க.
ம் ம்
இப்போ நார்த் இந்தியன்ஸ் எடுத்துக்கோங்க, சவுத் இந்தியன்ஸ் எடுத்துக்கோங்க, எல்லாரும் வந்து அந்த கவுன்சில் தான் இருந்தாங்க.
ம்
ஏன் என்ன எடுத்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது எனக்கு ஒரு வேலை கொடுத்தாங்க.
ம் ம்
ராஜா, நம்ம சங்கத்துக்கு வந்து அடுத்த சக்சஷன் பிளான் தேவைப்படும், அது நீ தான் கரெக்ட்.
ம் எதிர்கால திட்டம். ம்
அந்த திட்டத்துக்கு வந்து நீங்கள் தான் வந்து மற்றவங்களை வந்து கூட்டிகிட்டு வரணும்.
ம் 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 ம்
ஏன்னா வந்து ஒரு சங்கத்துக்கு வந்து ஒரு சக்சஷன் பிளான் இல்லைன்னா அதுக்கு வந்து ஃப்யூச்சர் இருக்கான்னு தெரியாமல் இருக்கும்.
ம் ம் ம்
ஸோ அதனால் வந்து என் பொறுப்பு வந்து அந்த 2004 வந்து மற்ற பிஸ்னஸ் பிள்ளைங்க பிஸ்னஸில் வந்து தொடர்ந்து வரும்போது அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குது.
ம்
சேம் எல்லா பிஸ்னஸ் இந்த நேரத்தில் வந்து நம்ம பார்க்கும்போது இந்திய கோலாலம்பூர் சங்கம், இந்திய வர்த்தகம் வந்து ஒரு எலிட்டான சங்கம்னு சொல்ல முடியாது.
எல்லா பிஸ்னஸில் உள்ளவங்களுக்கும். ம் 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 ம்
எல்லாருக்கும் சாந்தமான சங்கம் தான்.
ம்
நம்மளுக்கு வந்து சில துறை இருக்குது, சின்ன துறை இருக்குது, பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் இருக்காங்க.
ம் ம் ம்
அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நிறையா இளைஞர் வந்து இன்ட்ரெஸ்ட் பட்டாங்க.
ம்.
அவங்கள கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு வழிகாட்டி
இதை வந்து 25 வயசுலேயே செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க நீங்கள்.
நான் அப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ம் ம். அப்போ எவ்வளோ பேர் வந்தாங்க அதுக்கு, இந்த சங்கத்துக்கு நீங்கள் வந்து?
அதுக்கு வந்து ஒரு 25-30 பேர் வந்தாங்க அப்போ.
ம் ம். அப்பயே. ம்
அதே வருஷம் போக வந்து கூட இருந்தது. நம்ம மொதல் ப்ரோக்ராம் பண்ணது வந்து அந்த ரோட் மேப்னு சொல்லி 2004 வந்து
ம் ம் ம்
செக்யூரிட்டிஸ் கமிஷனில் பண்ணோம்.
ம்
அப்போ வந்து இந்திய இளைஞர் வந்து ஒரு 1000 பேர் வந்து கூடினாங்க அந்த ப்ரோக்ராமுக்கு.
ம்.
என்ன ப்ரோக்ராம்ஸ்?
வர்த்தக நிகழ்ச்சி அது.
வர்த்தகம் தான்.
ம்.
அவங்க வர்த்தகம்னு சொல்ல முடியாது, ப்ரொஃபஷனல் இருந்தாங்க.
ஓகே. ம் ம்
ஸோ அந்த ப்ரொஃபஷனலும் வந்து நான் வந்து தொழிலை வந்து ஈடுபடணும்னு சொன்னாங்க.
ம் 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 ம்
ஸோ அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு வந்து சேவ் பண்ணணும், அந்த அப்படியே சொல்லி காட்டணும்.
ம் ம் ம்
தொடர்ந்து அந்த கவுன்சில்ல இருந்து 2010 வந்து நான் திருப்பியும் நாமினேட் பண்ணாங்க.
ம் ம்
2012 என்னைய வந்து செக்ரட்டரி ஜெனரலாக வந்து நியமிக்கப்பட்டாங்க.
ம்.
2000
சங்கத்துடைய தலைமைச் செயலாளராக, பொதுச் செயலாளராக நியமிச்சாங்க.
பொதுச் செயலாளர்.
ம்
2014 வந்து உதவி தலைவராக வந்து நான்
ம் ம். ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
தான். ஸோ அந்த கால கால போவோம் வந்து அந்த பதவியில தான் வந்து அந்த படிப்படியாக வந்து மேலே.
தொடர்ந்து, அதாவது திடீர்னு வரல நீங்க, தொடர்ந்து 20 ஆண்டுகளாவே தொடர்ந்து இந்த சங்கத்தோடு பயணித்து இந்த முறை வந்து தலைவர் பதவி அப்படின்றது வந்து
ஆமாம். ஆனால் அது நடுவில் வந்து துணை தலைவர் வந்து 3 டேர்மாக இருக்கேன் 2016லேருந்து.
ஆ ஆ ம் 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 ம். 3 முறை துணைத் தலைவராக இருந்துட்டு இந்த முறை தலைவர் பதவிக்கு களமிறங்கலாம் அப்படின்றது வந்து இது வந்து ஒரு அவசர முடிவு அப்படிலாம் சொல்ல முடியாது.
ஆமாம், அவசரம் முடியும்னு நான் சொல்லுவேன்.
கண்டிப்பாக தொடர்ந்து தான் வந்திருக்கீங்க.
ஏன்னா எனக்கு முன்னாடி வந்து சில பேர் வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வந்தாங்க, அவங்களுக்கு ஆசைப்பட்டாங்க தலைவர் பதவிக்கு போகிறதுக்கு.
ம் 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 ம்.
அப்போ எனக்கு வந்து வயசு இருந்தது.
வயசு இன்னும் இருந்தது. ம் ம்
ஸோ நம்மளுக்கு சங்கம் தான் முக்கியம்னு சொல்லி அவங்களுக்கு வழிகாட்டு.
ம் ம். நல்ல விஷயம்தான். இப்போ திடீர்னு ஏன் தலைவர் பதவிக்கு போட்டி போடணுன்ற அந்த ஏன்?
பொதுவாக மெம்பர்ஸ் சப்போர்ட், ஆதரவு வந்து கொஞ்சம் பலமாக இருக்குது.
ம் ம்
ஸோ அவங்க சொல்கிறாங்க, ராஜா நீ வந்து பல காலமாக இருந்திருக்க சங்கத்தில், உனக்கு தெரியும் என்ன பிரச்சனை இருக்குது, என்ன பண்ணலான்ட்டு.
ம் ம் ம்
நம்ம வந்து ஒரு புதிய லெவலுக்குன்னா நம்ம எடுத்துகிட்டு போனோம் சங்கத்தை.
ம் ம் ம்
ஏன்னா வந்து 30 வருஷமாக வந்து அதே சங்கத்தில் வந்து வேற மாற்றமும் ஒன்றும் எடுத்துகிட்டு வரல, ஒரே மாதிரி.
ம் ம். 30 வருஷமா ஒரே மாதிரி தான் இருக்குன்றீங்க. ம் ம்
ஸோ நான் வந்து இந்த ஸ்டார்ட் அப் ஈகோசிஸ்டம் வந்து ரொம்ப இன்வால்வ் பண்ணியிருக்கேன்.
ம் ம்
ஸோ வெளிநாட்டுக்கும் வெளிய நாட்டுக்கும் போயிருக்கேன், சிங்கப்பூருக்கும் ஜெர்மனிக்கும்.
ஆமாம். ம்
இப்போ வந்து அது மூலியமாக வந்து இந்திய வர்த்தகர்கள் வந்து எப்படி ஒரு ஸ்டார்ட் அப் ஈகோசிஸ்டமை உருவாக்குறது இப்போ பண்ணலான்னு இருந்து இந்த சங்கத்தில்
ம் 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 பண்ணலான் இருக்கீங்க. சரி, இப்போ வந்து உங்ககிட்ட நான் இந்த கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த சங்கத்தோடு தான் பயணிச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க நீங்கள். இப்போ தலைவர் பதவிக்கு போட்டி போடணும் அப்படின்ற முடிவு எடுத்திருக்கீங்க. அதுக்கு குறிப்பாக வந்து சங்கத்தோட உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, நீங்கள் போகணும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஆனால் உங்கள் மனசுல வந்து நான் போகணும் அப்படின்ற எண்ணம் ஏன் வந்தது? தலைவர் பதவிக்கு போவோம் அப்படின்னு எங்கே முடிவு பண்ணீங்க? போவோம், சரி போட்டு தான் பார்ப்போம், போட்டியிடுவோம் அப்படின்னு.
அந்த யோசனை வந்தது, இப்போ போவோமா அப்புறமா போவோமான்ட்டு.
ம் ஆ
ஆனால் நேர காலம் போகும்போது நம்மளுக்கும் அது நிச்சயமாக வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கும்.
ம் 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 ம்
20 வருஷமாக நம்ம இருக்கோம், எதுக்காக இருக்கோம் இந்த சங்கத்தினால? மற்றவங்களாம் வந்து ஒரு சப்போர்ட் கொடுத்து ஒரு ஹெல்ப் கொடுத்து தான் நம்ம இருக்கோம்.
ம்
ஸோ அதனால வந்து ஒரு சங்கத்து தலைவர் போகிறதுக்கு வந்து ஒரு முயற்சி தான்.
ம்
ஆனால் அது எப்படி மாற்றத்தை எடுத்துகிட்டு வர்றது தான் நம்ம பார்க்கணும்.
இப்போ அந்த மாற்றம்னு வரும்போது தான் இப்போ எனக்கு ஒரு ஒரு கேள்வி வருது.
சரி,
எல்லா தலைவர்களுமே தலைவர் பதவிக்கு வரும் பொழுது அவர்களுடைய செயல் திட்டம் வச்சுருப்பாங்க. இப்போ ஆமாம், கண்டிப்பாக மேனிஃபெஸ்டோ.
மேனிஃபெஸ்டோன்னு சொல்லுவீங்க.
நீங்கள் இப்போ ஒரு பிளான் பண்ணியிருப்பீங்க, அடுத்த 3 ஆண்டுகளுக்கு நான் என்ன செய்யலாம் இருக்கீங்க அப்படின்ற ஒரு திட்டம் வச்சுருப்பீங்க. அதை பகிர்ந்துக்குங்க. அப்படி நீங்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் இப்போ இருக்கக்கூடிய சங்கம் எந்தெந்த வகையில் உருமாற்றம் காணும், அது எப்படி பெரிய மாற்றம் அடையும், இல்லை என்ன செயல் திட்டம் வச்சுருக்கீங்க, அதுக்கு
சரி, இப்போ மூணு விஷயத்துல தான் நான் வந்து கவனம் செலுத்த போகிறேன் இந்த மேனிஃபெஸ்டோவை பொறுத்த வரைக்கும்.
கவனம் செலுத்த போறீங்க? ம்
அந்த ஒரு விஷயத்தில் வந்து நம்மளுக்கு கோலாலம்பூர் ஸ்லாங்கோ இந்திய வர்த்தக சங்கத்துக்கு வந்து ஒரு நேஷ்னல் லெவலில் வந்து ஈடுபாடு இல்லை.
ம்
அப்படின்னு இருக்கும்போது பல காலத்தில் வந்து
அதாவது நீங்கள் சொல்கிறது என்னன்னா, அது வந்து ஸ்லாங்கோர் கேல்குள்ளே தான் இருக்கு.
கேரளுக்குள்ளே தான் இருக்குது.
ம்
ஆனால் விஷயத்தை வந்து நம்ம வந்து செயல்படும் போது நிறையா நேஷ்னல் லெவல் ப்ரோக்ராம்லாம் நடத்துகிறோம்.
ம் ம் ம்
ஆகையினால வந்து இந்த வாட்டி வந்து நம்ம வந்து ஒரு முயற்சி எடுக்கிறது வந்து நேஷ்னல் சேம்பர் கூட சேர்ந்து
ம் ம் நேஷனல் சேம்பர்ஸ் மீன் மைக்கி கூடயா?
அதெல்லாம் மைக்கி கூட அவங்களோட சேர்ந்து வழிபாடு எல்லா ப்ரோக்ராம்.
ம் ம் இணைந்து செயல்படுற மாதிரி.
கரெக்ட்
ம் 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 ஆனால் கேல் ஸ்லாங்கோ சேம்பர்ஸ் இருக்கும், பட் ஆனால் வந்து அவர்களோடு இணைந்து பயணிப்பீங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
கரெக்ட்.
ம் ம்
ஏன்னா வந்து இந்த விஷயத்தில் வந்து ஏன் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறேன்னா, பல காலமாக வந்து நம்ம வந்து ஒரு தனியாக பார்த்துருக்கோம், கேரளா தனி மைக்கி தனின்னு சொல்லி.
ம் ம் மைக்கி தனி. ம்
ஆனால் இதில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு முக்கியத்தை கொடுக்கணும். ஏன்னா வந்து மைக்கி வந்து ஒரு நேஷ்னல் லெவல் ஆர்கனைசேஷன், அவங்களுக்கும் ஒரு திட்டம்லாம் இருக்குது.
ம் ம் ம்
அது எப்படி நம்ம வந்து ஸ்டேட் லெவலுக்கு வந்து டெலிவர் பண்ணுறதுக்கு தான் இப்போ கேள்வி.
கொண்டு வரலாம். ம் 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 ம்
மிகவும் இந்த கவர்மெண்ட் அரசாங்கம் அங்கீகாரம் கொடுக்கும்போது இப்போ கூட வந்து ரமணன் வந்து சொல்லியிருக்காரு, பெண் ப்ரோக்ராம்னு சொல்லி வந்து 50 மில்லியன் கொடுக்குறாரு.
ம். ம். ஆமாம், இப்போதான் அறிவிச்சாரு.
ஆமாம்.
ம்.
ஸோ அவருக்கு கூட பேசினேன். நான் வந்து சொன்னேன், சேம்பர் மூலியமாக வந்து நம்ம வந்து அசிஸ்ட் பண்ணுறோம் இந்த விஷயத்தில் வந்து, because நம்மளுக்கு வந்து ஒரு 200 பெண் மெம்பர்ஸ் இருக்காங்க கேஎல் சாங்கல்ஸ் மட்டும்.
ம். ம். கேஎல் ஸ்லாங்கோ சேம்பர்ஸில்.
ஸோ அவங்களுக்கு எப்படி வந்து இந்த
ம் ம் ம். இந்த உதவியை பெறலாம் அவங்க.
உதவி, இந்த அசிஸ்டன்ட் கொடுக்குறதுன்னு நான் பார்க்கணும்.
ம் ம். வேற என்ன மேனிஃபெஸ்டோ வச்சுருக்கீங்க நீ?
வேற திட்டம் வந்து இப்போ வந்து நிறைய ஸ்டார்ட் அப் உருவாக்குறாங்க.
ம் ம்.
அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா சில பேர் வந்து வந்து நான் ஒரு ஸ்டார்ட் அப் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா, நான் இந்த கடை திறப்பேன்.
ம் ம். ம்.
சரி, ஸ்டார்ட் அப்புக்கும் வந்து கடை திறக்கிறதுக்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்குது.
நிறைய வித்தியாசம் இருக்கு.
ஸோ இது ஏன் வந்து நான் ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறேன்னா, நேஷ்னல் லெவலில் வந்து அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ம்.
ஸோ அந்த லெவலில் வந்து நம்ம புஷ் பண்ணால் வந்து நம்ம இந்திய வர்த்தகத்துக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்.
ம்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஒன்று ப்ராஃபிட்ஸை இன்க்ரீஸ் பண்ணலாம், ரெண்டாவது வந்து வாய்ப்பு, அந்த வேலை வாய்ப்புலாம் நிறைய வரும்.
ம். ம்.
இந்த விஷயத்தில் வந்து சேம்பர் மூலியமாக வந்து we can actually assist இந்த ப்ரோக்ராமுக்கு.
பட் இப்போ உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வி கேட்கணும் நான்.
கேளுங்க.
நீங்களும் இளைஞர் தான்.
ஆமாம்.
ஆனால் இளைஞர்கள் இந்திய சமுதாயத்திட்ட இருக்கக்கூடிய அந்த செம்பஸ் விஷயங்களான ஒரு குற்றச்சாட்டு அவங்க வைக்கிறது என்னவா இருக்குன்னா, இளைஞர்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் வந்து எப்பொழுதுமே கிடைக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அது உண்மையான்னு பார்த்தீங்கன்னா, நான் நிறைய நிகழ்ச்சிகள் பார்த்துருக்கிறேன், நிறைய இளைஞர்களுக்கான ப்ரோக்ராம் செய்கிறாங்க. ஆனால் அவங்கள போயிட்டு ரீச் பண்ணுறதுல தான் எங்கேயோ ஒரு சிக்கல் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியல பாருங்களேன், நான் நீங்கள் சங்கத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய தலைமைத்துவத்தின் கீழ் அப்படிங்கிற தலைவரான பிறகு இந்த இளைஞர்களுக்கான செயல் திட்டங்கள் எப்படி இருக்கும்?
என்ன கேட்டிங்கன்னா வந்து அது வந்து அது பலப்படுத்துறதுக்கு தான் நான் அந்த தலைவர் பதவி இருக்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா வந்து இளைஞருக்கு வந்து இப்போ ஒரு ஒரு எக்கானமிக் கேக்குன்னு சொல்லும்போது வந்து அவங்களுக்கு வந்து எப்படி பயன்படுத்துதுன்னு தெரியல.
ம். பங்கு இருக்கு. ம்.
ஸோ அது வந்து சங்கத்து மூலியமாக வந்து அது சொல்லி காட்டணும்.
ம்.
ஓகே ஃபைன், இந்த கவர்மெண்ட் ஏஜென்சிலாம் வந்து இத்தனை ப்ரோக்ராம் வச்சுருக்காங்க, இதெல்லாம் வந்து எப்படி பயன்படுத்துறதுன்னு அவங்க பார்க்கணும்.
ம். ம்.
அதே மாதிரி வந்து ப்ரோக்ராம்லாம் நடத்தும் போது வந்து நம்மளும் வந்து ஒரு ஹேண்ட் ஹோல்டு சில விஷயத்தில் வந்து நான் பர்சனலாக பண்ணுறது வந்து சேம்பர் மூலியமாக கிளினிக் செஷன்ஸ் நடத்துவேன்.
ம்.
சில பேர் வருவாங்க, கேட்பாங்க, எனக்கு வந்து இந்த தொழில் இருக்குது, ஆனால் வந்து எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இது எப்படி சால்வ் பண்ணலாம், அது லீகலாக இருக்கலாம், ஃபைனான்ஸராக இருக்கலாம், இல்லை வந்து எனக்கு வந்து ஐடியா இல்லை எப்படி பண்ணுறதுன்ட்டு.
ம். ம்.
அந்த மூலியமாக வந்து நம்ம ஒரு பேனல் அட்வைசர்ஸ் தொடர்ந்து அவங்களுக்கு கொடுக்கலாம்.
ம். ம்.
ம். அந்த திட்டத்தில் இருக்கீங்க நீங்க.
ஆமாம், அந்த திட்டத்தில் தான் நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து முக்கியமாக வந்து இந்த 20 வருஷ சங்கத்தில் வந்து நம்மளுக்கு நிறைய ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்குது.
நெட்வொர்க்கிங் வச்சிருக்கீங்க, நிறைய நெட்வொர்க்கிங் வச்சிருக்கீங்க.
அந்த இப்போ வந்து மலே சேம்பர்ஸ் எடுத்துக்கோங்க, இந்த சைனீஸ் சேம்பர் எடுத்துக்கோங்க.
ம்
இன்னைக்கு வரைக்கும் வந்து நான் இளைஞர் இருக்கும்போது அந்த பதவியில் இருக்கும்போது அவங்க இருந்தாங்க.
ம்
இன்னைக்கு வந்து அவங்க தலைவர் ஆகிட்டாங்க.
ம். அவங்க லீடர் ஆகிட்டாங்க.
ஸோ அந்த லீடர்னு சொல்லும்போது சரி இந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணுவோம்.
ம் ம் ம்.
மலே சீன
அந்த நாலேஜை பரிமாற்றிக்கிட்டு இருக்கீங்க மற்ற சமூகத்தோட கூட, அதை இங்கே செயல்படுத்தலான்ற ஒரு எண்ணமும் இருக்கு உங்ககிட்ட.
கரெக்ட். இன்னும் ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா வந்து நம்ம தொழிலில் இந்த Malaysia வில் இருந்து பார்த்துக்கும் போது இன்டர்நேஷ்னல் பார்க்க மாட்டாங்க.
ஆ.
இந்த ஆசியானை வந்து எப்படி வந்து அவங்க பெருசாக ஆக்குனது வந்து
ம் ம் ம். அதாவது இருக்கிற தொழிலே போதும், இப்படியே நின்றுடலான் இருக்காங்க.
போதும்.
அதை இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு இல்லை ஏசியா லெவலுக்கு கொண்டு போகிறது கூட வாய்ப்பு இருக்கு.
இப்போ ஆசியான் பார்த்தீங்கன்னா வந்து 700 மில்லியன் பாப்புலேஷன், அதே ஒரு பெரிய மார்க்கெட்டு.
ம். பெருசு.
இப்போ வந்து இந்தோனேஷியா எடுத்துக்கோங்க, தாய்லாந்து பார்த்துக்கோங்க, அவங்க வந்து நேராக வந்து ஒரு லெவலுக்கு போயிட்டாங்க.
ம்.
இதே மாதிரி வந்து Malaysia இந்தியனுக்கு வந்து அவங்க வந்து பயன்படுத்தணும் இந்த இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்குது. இந்தியா வந்து இந்த அந்த 5 வருஷத்தில் ஒரு 10 வருஷத்தில் வந்து இன்னும் பெரிய லெவலுக்கு போவோம்.
பெரிய வளர்சா மாறப்போகுது.
ஸோ அந்த விஷயத்தில் வந்து நம்ம பிஸ்னஸை வந்து எப்படி அவங்களுக்கு எடுத்துகிட்டு போகுது, இதுதான் முக்கியமான கேள்வி.
ம் ம் ம்.
அது வந்து இந்த சங்கத்து மூலியமாக வந்து நம்ம ஹெல்ப் பண்ணுறோன்னு
நல்லது. இப்போ ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு காரசாரமான கேள்வி ஒன்று கேட்கலாமா உங்ககிட்ட?
ஸோ கேளுங்க.
நடப்பு தலைவர் மீது அதிருப்தி கொண்டதால தான் நீங்கள் வந்து தலைவர் பதவிக்கு போட்டி போடுறீங்களா, இல்லை செயல் திட்டம் மட்டும்தான் என்னோட நோக்கம், அவர் மேலே எனக்கு எந்த ஒரு வருத்தமும் இல்லை, நான் வந்து தலைவர் பதவிக்காக வந்து நல்லது செய்யறதுக்காக மட்டும்தான் போட்டி போடுறேன், இதில் எது எது நியாயம், இல்லை ரெண்டுமே உண்மைதானா?
ரெண்டு உண்மைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து மொதல் கேள்விக்கு வந்து அங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா சேல் பண்ணிட்டு வருது.
ஓகே. ம் ம் ம்
சங்கத்து ஒன்றும் குற்றச்சாட்டுலாம் ஒன்றும் இல்லை.
ம்
ஆனால் எதுக்கு நான் நிற்கிறேன்னா வந்து இப்போ நான் வந்து ஒரு ஒரு சர்வீஸ் நான் ஆஃபர் பண்ணுறேன், என்னால் முடியும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் வந்து நான் இந்த பதவிக்கு நிற்கிறேன்.
ம் ம் ம். அதாவது வந்து எனக்கு செயல் திட்டங்கள் இருக்கு, அது இன்னும் பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறீங்க, அது இன்னும் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு நம்புறீங்க, அதற்காக தான் தலைவர் பதவிக்கு போட்டி போறீங்க.
கரெக்ட்.
மற்றபடி நேரடி பிரச்சனைகள் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
அதெல்லாம் வந்து சில விஷயத்துல வந்து ஒரு ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா வந்து அண்ணன் தம்பிங்கெல்லாம் சண்டை தான் போடுவாங்க.
ம் ம். அது இயல்பு தானே.
அது வந்து சின்ன விஷயம் தான்,
ம் ம் ம்.
அக்ரி பண்ணுவோம், இல்லை வந்து ஒற்று போக மாட்டோம்.
ம் ம்
ஆனால் இந்த விஷயத்துல வந்து நம்ம நான் என்னால் என்ன பண்ண முடியும் இந்த சங்கத்துக்கு, அந்த கேள்வி தான் நான் இப்போ நீ கேட்குறேன்.
ம் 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 ம். மெயினாக வைக்கிறீங்க. அதாவது முழுக்க முழுக்க வந்து உங்களுடைய செயல் திட்டம் மீதும் உங்கள் மீதும் உங்களை நம்பி இருக்கிற உங்களுக்காக வாக்கு கொடுத்த உறுப்பினர்களையும் நம்பி நிற்கிறீங்க. இப்போ தலைவர் பதவிக்கு போட்டி போகிறீங்க.
ஆமாம்,
சரி, இப்போ வரைக்கும் உங்களுடைய செம்பஸுடைய உறுப்பினர்கள்ட்ட இருந்து ஆதரவு எப்படி இருக்கு? பேசுனீங்களா எல்லாத்துக்கிட்டையும்? எல்லாம் என்ன சொல்றாங்க?
இன்னைக்கு நிற்கிறது தான் அவங்க ஆதரவு கொடுக்குறது அந்த பலமாக இருக்கிறதுனால தான் நான் இன்னைக்கு நிற்கிறேன்.
ம்
ஏன்னா வந்து இப்போ வந்து அவங்க சப்போர்ட் பண்ணல, சரி ராஜா பரவாயில்ல விட்டுருவோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து அப்போ நானும் ஓகே ஃபைன், அது இன்னும் ஏன்னா ஒரு சங்குன்னு சொல்லும் போது அது போயிட்டு தான் இருக்கணும்.
ஆமாம்.
ஆனால் ராஜா நீ போகணும் அப்படின்னு சொல்லும் போது தான் நம்மளுக்கு வந்து யோசனை வருது, சரி அவங்க வேர்டு எடுத்துப்போம், நம்ம போவோம்.
ம் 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 அந்த நம்பிக்கையை வாங்கிக்கிட்டு நம்பிக்கையோட தலைவர் பதவிக்கு போறீங்க.
அதனால வந்து இந்த Nambikkai சேனலும் வந்து.
Nambikkai சேனலுக்கு வந்து சரிங்க ராஜசேகரன் அவர்களே, என்னன்னா இப்போ உங்ககிட்ட ஒரு விஷயம் என்ன சொல்லணும், நீங்கள் நிறைய திட்டங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நான் தலைவர் ஆனால் இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு பகிர்ந்துக்கிட்டீங்க. இறைவன் அருளால் உங்களுடைய உறுப்பினர்களினுடைய ஆதரவின் பேரில் நீங்கள் தலைவர் ஆயிட்டீங்கன்னே வச்சுக்குவோமே, தலைவர் ஆயிட்டீங்க.
சரி
அடுத்த ஓர் ஆண்டுகளுக்கு பிறகு நான் திரும்ப உங்களை கூப்பிடுவேன்.
சரி
நீங்கள் சவாலை ஏற்றுக்கணும். நீங்கள் சொன்னதெல்லாம் செய்துட்டீங்களா, என்ன பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் கேள்வி கேட்பேன் உங்களை.
சரி.
ஏன்னா அதனால இப்போ உங்கள்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு பாருங்க, நான் இதெல்லாம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்போ ஜெயிச்ச பிறகு இப்போ நீங்கள் உங்களுக்கு வாக்களிக்க போகிறவங்களுக்கு இது வந்து ஒரு நம்பிக்கையாக கூட இருக்கலாம் இல்லையா? ஒரு ஒரு
ஆமாம், நீங்கள் ஒரு மேனிஃபெஸ்டோ போட்டிங்கன்னா அது வந்து அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்.
ம் ம் ம்
ஃபாலோ பண்ணலன்னா தென் அடுத்த தேர்தலில் வந்து நீங்கள் கேள்வி கேட்கலாம், நீங்கள் இந்த மாதிரி சொன்னீங்க ஏன் பண்ணல?
ஆமாம். ஆனால் அது அடுத்த தேர்தலுக்கு முன்னாடியே நம்ம சந்திக்கிறோம்.
சரி, ஓகே.
சந்திச்சு நீங்கள் என்னென்ன பண்ணீங்க அப்படின்றத பற்றி நம்ம விவாதிப்போம், சரிங்களா? இறுதியாக உங்களுடைய சங்கத்தை சார்ந்த உறுப்பினர்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
வணக்கம், என் பேர் VKK Rajasekaran. இந்த வர்ற கோலாலம்பூர் ஸ்லாங்கோ இந்திய வர்த்தக சங்கத்தை போட்டியில் நான் வந்து தலைவர் பதவிக்கு மனு தாக்கல் கொடுப்பேன். உங்கள் ஆதரவு நிச்சயமாக தேவைப்படும். ஆனால் உங்கள் நம்பிக்கை வந்து ஒரு டெஃபினட்டாக வந்து சப்போர்ட் பண்ணுவேன். Thank you.
நல்லது, உங்களை சந்திச்சதுல மகிழ்ச்சி. கண்டிப்பாக நம்ம விரைவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.
மகிழ்ச்சி.
<laughs> இன்று நமதுடைய அரங்கிற்கு VKK Rajasekaran வந்திருந்தார். அவருடைய தந்தை வந்து VKK Thiagarajan அனைவருக்கும் தெரிந்தவர். மலேசிய வர்த்தகத்துல வந்து அவரை மறந்தவர்களே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு வர்த்தகத்துறையில் கால் ஊன்றிய ஒரு மனிதர். அவருடைய மகன் வந்து இன்னைக்கு வந்து KL Selangor சேம்பர்ஸுடைய தலைவர் பதவிக்கு போட்டியிடுகின்றார். இது வந்து ஒரு அனல் பறக்கும் போட்டி அப்படின்னு சொல்லலாம், சொல்லிதான் ஆகணும். ஏன்னா அதான் உண்மை. வெற்றி யாருக்கு என்பது யாரு நீங்க தான் முடிவு பண்ண போறீங்க, சேம்பர்ஸோட உறுப்பினர்கள். ஆனால் சிறந்த தலைமைத்துவத்தை தேர்ந்தெடுத்து அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்ட வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கின்றது. அதனை கருத்தில் கொண்டு சிறந்த தலைவரை தேர்ந்தெடுங்கள், சிந்தித்து வாக்களியுங்கள். அடுத்த தலைமுறையை புதியதாய் உருவாக்குவோம், புதிய ஒரு வர்த்தக சமுதாயத்தை உருவாக்குவோம் என்று கூறி உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். தயாளன் சண்முகம். மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம்.